அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வரலட்சுமி விரதம் நாளைய தினம் எந்த நேரத்தில் செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலையும், நோன்பு கயிறு வந்து எப்படி தயார் பண்ணணும், அதாவது எத்தனை நூல்கள் கொண்டு நோன்பு கயிறை தயார் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தோடு இன்னும் சில மகாலட்சுமி சூக்ஷமங்களையும் நாம் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் அப்படின்றது இயற்கையில் வந்து அதிகமாக இருக்கும். அதிலேயும் வரலட்சுமி பூஜை என்று அந்த வரலட்சுமி தேவியினுடைய அஷ்டலக்ஷ்மிகளினுடைய சொரூபமாக விளங்குகின்ற வரலட்சுமி தாயினுடைய அந்த சக்தி அப்படின்றது இந்த பூமியின் மேலே அதிகப்படியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வரலட்சுமி தாயினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நாம் எப்படி பெறுவது அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் செய்யக்கூடாத சில செயல்கள் பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வந்து நோன்பு கயிறு எப்படி தயார் பண்ணணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். அதாவது புது நூல் கண்டு வந்து வாங்கிக்கணும். அதில் ஒன்பது கயிறுகள் ஒன்றாக இணைத்து ஒன்பது முடிச்சுகளை வந்து நாம் போடணும். இப்போது ஒரு நூல் கற்ற பெரிய நூல் கண்டு இருக்கு இல்லையா, அதில் ஒன்பது கயிறுகள் தனித்தனியாக நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்பது முடிச்சுகள் வந்து போடணும். போட்டுட்டு மஞ்சள் நீரில், அதாவது கொஞ்சம் மஞ்சள் போட்டு கொஞ்சம் நீர் விட்டு நல்லா அதை வந்து குழைத்து அந்த மண் அந்த வெண்மையான கயிறுகளை மஞ்சளில் வந்து ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா அதுதான் நோன்பு கயிறு. நம்ம கட்டி கொள்ளும்போது பூ கட்டிட்டு அதில் அதற்கு பிறகு கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். அடுத்து நாளைய தினம் செய்யக்கூடாத செயல்கள் என்ன அப்படின்னா, சூரிய உதயத்திற்கு பிறகு தூங்கக்கூடாது. நாளைய தினம் அனைவருமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட வேண்டும். சூரியன் வருவதற்கு முன்பாகவே அனைவரும் குளித்து விட வேண்டும். அப்படி இப்படின்னா கூட ஒரு ஏழு மணிக்குள்ள குளித்து விட வேண்டும். நாளைய தினம் வந்து தவறான வார்த்தைகளை வீட்டில் வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளை திட்டுவது, அடிப்பது, கடிந்து கொள்வது இந்த மாதிரியான செயல்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது. நாளைய தினம் வர மகாலட்சுமி பூஜை, வரங்களை அள்ளித்தரும் மகாலட்சுமியினுடைய பூஜை. அதனால் வீட்டில் இருக்கின்ற பெண் குழந்தைகளை அடிப்பதோ திட்டுவதோ கடிந்து கொள்வதோ கூடாது. ஆண் பிள்ளைகளையும் நாளைய தினம் திட்டக்கூடாது. பொதுவாக தவறான வார்த்தைகளை வீட்டில் வந்து உபயோகப்படுத்தவே கூடாது. சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்.
செய்கின்ற செயல்களில் வந்து நாம் பொறுமையை கடைபிடித்து செய்யணும். ஒரு பண்டிகை அப்படின்னாலே நிறைய வேலை இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தை முழுவதுமாக கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். கோவப்படக்கூடாது. வீட்டில் இருக்கின்ற ஆண்கள் வந்து பெண்களுக்கு நாளைய தினம் உதவி செய்ய வேண்டும். வர மகாலட்சுமி பூஜை என்பது பெண்களுக்கு மட்டும் கிடையாது. வரங்களை அள்ளி தரும்போது பெண்கள் மட்டுமா பெற்றுக்கொள்கின்றார்கள்? அதனால் ஆண்களும் இந்த பூஜைக்கு வந்து உதவி செய்ய வேண்டும். நிறைய வேலைகள் இருக்கும். பூஜை வேலை ஒரு புறம், ஒரு புறம் வந்து நைவேத்தியங்கள் தயார் பண்ணுறது, இப்படி நிறைய இருக்கும்போது வீட்டில் இருக்கின்ற நபர்கள் வந்து உதவி செய்ய வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் நாம் வந்து கடிந்து கொள்வது, திட்டுவது இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அனைத்தையும் முன் ஏற்பாடாக செய்து கொள்ளும்போது பூஜையை வந்து எளிமையான விதத்தில் சீக்கிரமாக முடித்து விடலாம். நாளைய தினம் கதுவை மூடி வைப்பது அந்த மாதிரியான செயல்களை வந்து செய்யக்கூடாது. முடிந்தவரை நாளைய தினம் இரவு ஒரு ஒன்பது பத்து வரை திறந்திருப்பது ரொம்பவே நல்லது. உங்கள் வீட்டில் கேட் இருந்ததுன்னா அதை மூடி வச்சுடுங்க, கதவை வந்து திறந்து வையுங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, திறக்க முடியாது அப்படின்னா அது பரவாயில்ல. அதாவது முடிந்தவர்கள் திறந்து வையுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் வந்து எல்லார் வீட்டுக்குள்ளேயும் வந்து பார்ப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குது. அடுத்து வந்து நாளைய தின மாலை நேரத்தில் வீட்டிற்கு குறைந்தது ஐந்து பெண்களையாவது வீட்டிற்கு அழைத்து அவர்களை அமர வைத்து இரண்டு வெற்றிலை, இரண்டு பாக்கு, இரண்டு மஞ்சள் மற்றும் குங்குமம், வளையல்கள், ஜாக்கெட் பீஸு, மஞ்சள் குங்குமம், பூ, பழம் இந்த மாதிரியான மங்கள திரவியங்களை வந்து அவர்களுக்கு தருவது. சீப்பு, கண்ணாடி, மை இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் அதில் வச்சு அவர்களுக்கு தருவது ரொம்பவே சிறப்பு. அவர்கள் மூலமாக மகாலட்சுமி தாயார் வந்து நம் வீட்டிற்கு நாளைய தினம் வருவார்கள். அதனால் நீங்களும் மற்றவங்க வீட்டுக்கு போகலாம், அவங்களும் நம்ம வீட்டுக்கு வரலாம். இதன் மூலமாக அவர்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. குறைந்தது ஐந்து பேர், அதிகபட்சமாக உங்களுடைய சக்திக்கு ஏற்றாற் போல நீங்கள் வந்து சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து சுஹாசினி பூஜையை செய்வது சிறப்பானது. மகாலட்சுமி தாயாரினுடைய கோவில் இருந்தால் அங்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்வது சிறப்பு. நாளைய தினம் மாலை வேளையில் அம்பாளுக்கு பானகத்தை கரைத்து வைத்து பைத்தம் பருப்பு, சிறு பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஊற வச்சு தண்ணீரெல்லாம் எடுத்த பிறகு கொஞ்சமாக உப்பு போட்டு அதில் வந்து கடுகு இந்த மாதிரியெல்லாம் தாளித்து கொட்டி மாலை நேரத்தில் அம்பாளுக்கு நைவேத்தியமாக வைக்கணும். ஏன் இந்த பானகம் வடைப்பருப்பை நைவேத்தியமாக வைக்கிறோம் அப்படின்னா, அம்பாளை வந்து சாந்தப்படுத்தும் விதமாக, நிம்மதியாக எங்கள் வீட்டில் எப்பொழுதும் இருங்க அப்படின்னு சொல்வதற்கு இந்த இரண்டு நைவேத்தியங்களையும் நாளைய தின மாலை நேரத்தில் வைத்து வீட்டிற்கு வருகின்ற சுமங்கலி பெண்களுக்கு வந்து தாம்பூலமாக இதையும் சேர்த்து தருவது ரொம்பவே சிறப்பு. வியாழக்கிழமை மாலை நேரத்தில் அம்பாளை நீங்கள் வீட்டிற்கு அழைத்தால் வெள்ளிக்கிழமை பூஜை செய்து சனிக்கிழமை புனர் பூஜை செய்து விடலாம். அல்லது நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அம்பாளை வீட்டிற்கு அழைத்தால் ஞாயிற்றுக்கிழமை தான் அம்பாளை எடுக்கணும். சனிக்கிழமை புனர் பூஜை செய்துட்டு நைவேத்தியம்லாம் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் பூஜை பண்ணிட்டு அதற்கு பிறகு அம்பாளை நீங்கள் வந்து எடுத்து விடலாம். இந்த விதத்தில் பூஜையை செய்வது ரொம்பவே சிறப்பு. இப்போ வந்து அந்த நேரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வரலட்சுமி பூஜை செய்வதற்கு சிறந்த முகூர்த்த நேரம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்தில் இருந்து எட்டு மணி வரை மற்றும் காலையில் பத்து மணி பத்து நிமிடத்தில் இருந்து பதினோரு மணி வரை முகூர்த்தம் நல்லா இருக்குது. காலையில் ரெண்டு முகூர்த்தம். சிலர் வந்து மாலை நேரத்தில் செய்வாங்க. அந்த முகூர்த்தம் வந்து மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்தில் இருந்து ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை முகூர்த்தம் இருக்குது. ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறாம் தேதி நமக்கு வரலட்சுமி விரதம். அந்த நேரங்களை சொல்லியிருக்கிறேன். ரொம்ப நாம் வந்து பக்திக்கு தான் இந்த பூஜையில் வந்து இடம் கொடுக்கணும். ரொம்ப ஆடம்பரமாக செய்வதை விட பக்தியாக பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து வரலட்சுமி பூஜையை செய்யலாம். அல்லது நாங்கள் பிரம்ம முகூர்த்த நேரம் நாலு மணிக்கே நாங்கள் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ரொம்பவே சிறப்பு. கொடுக்கப்பட்ட முகூர்த்தம் அப்படின்றது வந்து முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்தத்துக்கு நாம் வந்து முகூர்த்தம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சிலர் சொல்லுவாங்க. அந்த விதத்தில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் வரலட்சுமி பூஜையை செய்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறந்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம். வர மகாலட்சுமியே சரணம்.